ம். ஓ, நீங்க வந்துட்டீங்களா? ம், நான் ஏன் இப்படி வாட்சை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கேன்னு தெரியுமா? இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு வரா. அவளுக்கு எப்போ பார்த்தாலும் டைம் கீப் அப் பண்ணுற பழக்கமே இல்லை. ஒம்பது மணிக்கு வரேன்னு சொன்னான். இப்போ மணி என்ன தெரியுமா? பன்னெண்டுங்க. பசிக்குது. இந்நேரத்துக்கு வீட்டில் இருந்தால் சாப்பிட்டாச்சும் இவளுக்கு மீட் பண்ண வந்திருப்பேன். ஆளையும் காணோம், ஒன்னையும் காணோம். இப்படிதான் பயன்படுத்துகிற மாதிரி வருவியா? இதா இவ தான் என்னோட நியூ ஃப்ரெண்ட். பேரு பிங்க் ஸ்ட்ராபெரி. பிங்க் கலர் ஒரு ஸ்ட்ராபெரி விதெல்லாம் வச்சிருக்கா. ட்ரெஸ்ஸில் ஸ்ட்ராபெரிலாம் இருக்கு. அதனால இவ பேர் பிங்க் ஸ்ட்ராபெரி. என்னை விட டாலாக இருப்பாமான்னு பார்ப்போம். ஸோ யா, இன்னைக்கு இவ தான் நம்மளோட எல்லாமே பண்ண போகிறான். சரி கேளு, உனக்கு இன்னைக்கு என்ன வேணும்? அது கதை வேணுமா? என்ன கதை? என்ன கண்டென்ட் மாதிரி என்ன கதை? சரி, எனக்கு ஒரு கதை தெரியும், அதான் இன்னைக்கு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல என் வியூவர்ஸ்க்கெல்லாம் ஹாய் சொல்லு. சரி, okay. Hello guys, welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு அழகான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம் வித் my friend. So இன்னைக்கு அந்த ஸ்டோரியோட டைட்டில் என்ன தெரியுமா? கியூ வரிசை. அது என்னக்கா கியூ வரிசை? ஆமாங்க, கியூ வரிசை தான். ஒரு காலத்தில் ஜெர்மனி நாட்டில் ரொம்ப பஞ்சம், தண்ணி இல்லை, சா சாப்பாடு இல்லை, ஏழைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அந்த நாட்டில் இருந்த நிறைய பணக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களால முடிஞ்ச சில ப உதவிகள் பண்ணாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அன்னதானம் பண்ணுறதெல்லாம் பண்ணினாங்க. ஒரு குட்டி ஊரில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் என்ன பண்ணினார்னா, சரி நாங்களும் வந்து கொஞ்சம் முன் வந்து நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, சரி நம்ம ஒரு ஒரு வேலைக்காச்சும் அட்லீஸ்ட் அன்னதானம் பண்ணலாம், எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் அவர் அந்த கிராமத்துக்கு போய் அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு இருபது வீடு, டுவெண்ட்டி ஹோம் வீடை தேர்ந்தெடுத்து, இந்த வீட்டில் இருக்க குழந்தைங்கள்ட்டலாம் நீங்கள் டெய்லி என் வீட்டுக்கு வந்து ரொட்டி வாங்கிட்டு போங்க, ஆளுக்கு ஒரு ரொட்டி அப்படின்னு சொன்னார். அந்த குழந்தைங்களும் சரி அப்படின்னு சொன்னாரு. அவரும் போயிட்டார். அடுத்த நாள் என்ன பண்ண என்ன ஆச்சுன்னா, அந்த எல்லா குழந்தைங்களும் அந்த பணக்காரரோட வீட்டுக்கு வராங்க. அந்த பணக்காரரும் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்க குழந்தைங்களா, நீங்கள் இங்கே இருபது பேர் இருக்கீங்க, இந்த கூடையில் ஒரு கூடையில் வந்து நிறைய ரொட்டி செஞ்சு வச்சுருக்காரு. அந்த கூடை ஃபுல்லாக இருபது ரொட்டி இருக்குது. ஸோ நீங்கள் இருபது பேர், கூடையில் இருபது ரொட்டி, ஆளுக்கு ஒரு ஒரு ரொட்டி தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆஹ் எல்லா குழந்தைங்களும் சொன்னோடனே சரி எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. எல்லா குழந்தைங்களும் என்ன பண்ணுச்சுன்னா, அடிச்சு புடிச்சு இடிச்சு மோதி அப்படி போய் எல்லா குழந்தைங்களும் எடுச்சு. ஆனால் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் போகாம வந்து நின்றுட்டே இருந்தா. எல்லா குழந்தைங்களும் அடிச்சு பிடிச்சி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கடைசியா போய் எடுத்தா. அந்த கடைசியா போனாலே அந்த பெண், அவளோட பேர் வந்து ரோசி, ஃபிஃப்த்து கிளாஸ் படிக்கிறா. அவள் பேர் ரோசி. அவன் மட்டும் கடைசியா போய் எடுத்தா அந்த பணக்காரரும் பார்க்குறாரு. அதே மாதிரி அஞ்சாறு நாள் ஓடுது. ரோசியும் வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவோட ரொட்டியை ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவா எப்பவுமே. ஆளுக்கு பாதி பாதி பிச்சு அவள் வந்து ஷேர் பண்ணி தான் எப்பவுமே சாப்பிடுவா. ஆஹ் அதே மாதிரி ஒரு அஞ்சு நாள் போகுது. அந்த பணக்காரோட அந்த நம்ம ரோசியும் அப்படியே தான் பண்ணுறா. எல்லாரும் வாங்கினதுக்கப்புறம் அவள் போய் கடைசியாக வாங்குறா. பணக்காரோட அதை வந்து அஞ்சு நாளாக நோட்டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஆறாவது நாள் என்னாச்சுன்னா, ஏன் அதே மாதிரி தான் எல்லாரும் அடிச்சு பிடிச்சிருக்காங்க. ரோசி கடைசியாக போய் எடுத்து எடுக்கிறா. எடுத்துட்டு அவ அவள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு குட் ஹேபிட் இருக்கு, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னா, அந்த பணக்காரருக்கு அவர் ரொட்டி எடுத்துட்டு போகும்போது thank you அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்பவுமே போவா. அது அவள் அஞ்சு அந்த அஞ்சு நாளாக அவள் அதை மட்டும்தான் பண்ணுவாள். ஆஹ் அதனால கடைசியாக போகும்போது தேங்க்யூன்னு சொல்லிட்டு அவள் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவும் அவளும் ரெண்டாக பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு அதிர்ச்சி. என்னன்னா, அந்த ரோட்டிலிருந்து வெள்ளிக்காயினா விழுகுது. ரெண்டு ஒன்று விழுந்து எப்படி இருக்கும்? அவங்க அம்மா சொல்றாங்க, இதுல ஏதோ தப்பு இருக்கு, ரோட்டிலேருந்து எப்படி வெள்ளிக்காயினா விழுகும், இதை கொண்டு போய் அவங்க அந்த பணக்காரர்கிட்டே கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து ரோசியை அனுப்பி வைக்கிறாங்க. ரோசி அந்த பணக்காரர் வீட்டுக்கு போய், இந்தாங்க இது இப்படி நடந்துச்சு, நாங்கள் ரொட்டி பிக்கும்போது வெள்ளி வெள்ளி காசுகள்லாம் கொட்டிச்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லி ரோசி வந்து அந்த வெள்ளி காசுகளை அந்த பணக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கு அந்த பணக்காரரு ஹா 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 அப்படின்னு சிரிக்கிறாரு. என்ன மாதிரி சிரிக்கல, அவர் நல்லா தான் சிரிச்சாரு, எனக்கு அந்த வாய்ஸ் வரல. அவர் வந்து சிரிச்சுட்டு, இல்லை இல்லை, இதுல இது இந்த இந்த விஷயத்துல உன் தப்பு எதுவுமே இல்லை, நான் தான் நீ எப்பவுமே எல்லா குழந்தைங்களும் அடிச்சு பிடிச்சி சொன்னோடனே அடிச்சு பிடிச்சி ஆஹ் வாங்குவாங்க. ஒரு சில ரொட்டி கீழே செஞ்சா ஒரு சிலவங்களுக்கு காயமாகும், அப்படிதான் எல்லாரும் இருப்பாங்க. ஆனா நீ மட்டும்தான் கடைசியா உன்னோட முறை உன்னோட சான்ஸ் வரும்போது நீ போய் கரெக்டா எடுக்கிற, அது வரைக்கும் அந்த குழந்தைங்க மாதிரி நீ அடிச்சு அடிச்சுக்கல, அதனால உன்னோட பிஹேவியர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு நான் ஒரே ஒரு ரொட்டியை மட்டும் சின்னதா செஞ்சேன், அதுல நிறைய வெள்ளி காசுகள் வச்சேன். இப்படியே எல்லா குழந்தைங்களும் சின்ன ரொட்டி எடுக்காது, பெரிய ரொட்டி தான் எடுக்கும். நீ கடைசியா வரும்போது அந்த சின்ன ரொட்டியை தான் எடுப்ப, அப்போ உனக்கு அந்த வெள்ளி காசுகள் கிடைக்கும் இல்லையா, அதனால நான் அப்படி வச்சேன். இந்த வெள்ளி காசுகளை நீயே வச்சுக்கோ, உன்னோட நல்ல பழக்கத்தினால நான் வந்து அசந்து போய் உனக்கு இந்த வெள்ளி காசுகளை வந்து தரேன். எப்பவுமே நீ முறையா உன்னோட சான்ஸ் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ற, அது எனக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அந்த பணக்காரர் அந்த வெள்ளி காசு எல்லாத்தையும் அந்த ரோ நம்ம ரோசிக்கே கொடுத்துட்றாங்க. ரோசியும் அவங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டு அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ இந்த குட்டீஸ், my friends, ஏ உனக்கு தானே இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளோட முறை வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கணும். என்ன பண்ணணும், நம்ம முறை வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு சும்மா அடிச்சு விடுறேன்.
ஒரு தாத்தா இருக்காரு, பஸ் பேருந்து அதில் எல்லாரும் அடிச்சு பிடிச்சிட்டு உள்ளே ஏறுறாங்க. அந்த தாத்தாவும் அப்படிதான் ஏறுறாரு. அவர் கால் வலி வலியில வருவான்னு கேட்காதுங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவரும் அடிச்சு பிடிச்சி உள்ளே ஏறிடுறாரு. உள்ளே ஏறினோடையும் அவரோட பொய்யை திறந்து பார்க்குறாரு. அவருக்கு அதிர்ச்சிக்கும் ஒரு இது இருக்கு. இந்த விஷயம் இந்த விஷயம் தான் சீரியஸான விஷயம். நான் சிரிக்கிறேன் ஏன்னு எனக்கு தெரியல. ஸோ அவரோட பையன் திறந்து பார்த்தோன்னே அவன் என்ன ஆச்சுன்னா, அங்கே இருந்த காசு காணாம். அவர் பையில அவர் பையில வந்து அவர் பையில ஒரு பைக்குள்ள அவரோட காசை போட்டு வச்சிருந்தாரு. அந்த காசை வந்து காணாம். அவர் வந்து அழ அந்த காசை காணோன்னே ரொம்ப பதட்டமாயி அழுதுட்டே அவர் வீட்டுக்கு போனார். ஸோ இதெல்லாம் எதனால, அவர் அடிச்சு பிடிச்சி அதில் ஏறும்போது யாரோ என்ன பண்ணிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க, இல்லை கீழே கீழே விழுந்திருக்கும். ஸோ அது சரி. இப்போ நான் செகண்ட் இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து இப்போ வெளியே வெளியே வெளியூருக்கு போகணும். அதுக்கு அவன் ட்ரெயின் டிக்கெட் கொடுப்பாங்க இல்லையா, எல்லாம் எல்லாரும் வந்து அடிச்சு பிடிச்சி போவாங்க. அவனும் போய் அடிச்சு பிடிச்சி ட்ரெயின் டிக்கெட்டை வாங்கிடுறான். அதில் வந்து அவன் முன்னாடி வந்து ட்ரெயின் டிக்கெட் வாங்கும்போது அவன் சூக்கேஸ் பெட்டியை முன்னாடி வச்சுட்டு உள்ளே போயிருப்பான், அந்த கூட்டத்துக்குள்ளே போயிருப்பான். உள்ளே வெளியே வந்தா அவன் முடி கலைஞ்சிருக்கு, அவன் ஹேர் ஸ்டைல் இப்படி போட்டு ஜெல்லை போட்டு வச்சிருந்தான், அதெல்லாம் கலைஞ்சிருக்கு, அவனோட புது சட்டையெல்லாம் கலைஞ்சிருக்கு. கடைசியில் அவன் வீட்டுக்கு சரி சரி எல்லாம் பரவாயில்லன்னு சொல்லி தட்டி விட்டுட்டு வந்தான். கீ அவ அவ வந்து பார்த்தா அவனோட புட்டியை காணோம். அதில் அவனோட ட்ரெஸ்ஸஸ், தன்னோட காலேஜ் சர்டிஃபிகேட்ஸ், அப்புறமா போகிற வரைக்கும் கொஞ்சம் காசு எல்லாம் வச்சிருந்தான். அது எல்லாத்தையும் தீஃப் பண்ணிட்டு போயிட்டான். ஸோ இதுல என்ன தெரியணும், முறை வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அதான் கியூ வரிசை. கியூங்கிறது ஆங்கில வார்த்தை, இங்கிலீஷ் வார்த்தை, வரிசைங்கிறது நம்ம தமிழ் வார்த்தை. ஸோ நம்மளோட முறை வர வரைக்கும் நம்ம எப்பவுமே காத்து பொறுமையாக ஒரு விஷயத்த செஞ்சால் மட்டும்தான் இது. நம்ம அடிச்சு பிடிச்செல்லாம் வாங்கினா இதான் இந்த ரெண்டு பேர் மாதிரி தான் நாங்களும் ஆகும். ஸோ எப்பவுமே நம்ம முறை வர வரைக்கும் நம்ம காத்திருந்து நம்மளோட அதிர்ஷ்டத்தை நம்ம பிடிச்சிட்டு ஓடிக்கலாம். சரியா? ஓடினா கீழே வந்துடும், எதுவுமே நடந்து போய்க்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே நம்ம முறை வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும் மை குட்டீஸ். ஸோ நீங்களும் கியூ வரிசைங்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. நம்ம எங்காச்சும் ஸ்வீட் வாங்கினாலும் சரி, கோயிலில் பிரசாதம் வாங்குறதுனாலும் சரி, நம்ம எது வாங்கினாலும் சரி, நான் கோயில் பிரசாதம்னா கோயிலுக்கு போனால் அதுக்கு தான் நான் கோயிலுக்கு போகிறது பிரசாதத்துக்கு மட்டும். அது முக்கியமான விஷயம். நான் கோயிலுக்கு போகிறது பிரசாதத்துக்கு மட்டும்தான் போவேன். சாமி கும்பிட்றோன்னா அது பிரசாதத்தை தான் காய்ச்சிட்டு. ஸோ ஆனால் நான் க்யூவில் தான் நின்று எப்பவுமே வாங்குவேன். எப்படா போடுவாங்கன்னு இருக்கும். ஸோ இருந்தாலும் க்யூவில் தான் நின்று வாங்குவேன். கோயில் பிரசாதம் இருந்தாலும் சரி, இல்லை ஸ்வீட் கடையாக இருந்தாலும் சரி, இல்லை சினிமா தேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, ப பஸ் டிக்கெட்ஸாக இருந்தாலும் சரி, ட்ரெயின் டிக்கெட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து லைப்ரரி டிக்கெட்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம க்யூவில் நின்று, அதாவது க்யூ வரிசையில் நின்று தான் நம்மளோட முறையை வர வரைக்கும் நம்ம வந்து அதை வெயிட் பண்ணிக்கணும். ஸோ குட்டீஸ், நீங்களும் க்யூ வரிசைங்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நானும் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணு. ஸோ இதோட நம்ம ஸ்டோரி எண்டப் ஆயிடுச்சு. அண்ட் நம்ம வீடியோ எண்டப் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ தான் நீங்கள் அதிகமாக நான் சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் போட்ட மற்ற வீடியோ விட இந்த வீடியோ தான் ரொம்ப காமெடியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ தான் இனிமேல் இவ நம்மளோட எப்பவுமே வருவா, மொக்க போடாமல் வரணும்னு சொல்லணும். அண்ட் ஒரு இவளை பற்றி நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் ஃபஸ்ட்டு விஷயம் சொன்னோன்னா இவ ரொம்ப குண்டு. இவளை வந்து இவ தூக்கறதுக்கு ஒரு பத்து இருபத்தஞ்சு ஜாதி வச்சு தான் இவளை தூக்கணும்னு சொல்லுவேன். அண்ட் இவ இவ பேர் பிங்க் ஸ்ட்ராபெரி. அதான் இவளை பிடிச்ச விஷயம், இவளோட நேம் தான் எனக்கு பிடிச்ச விஷயம். பிடிக்காத விஷயம் இவளோட குண்டு. இவளா இவளை இவ வந்து என்னால் இவளை வந்து தூக்கவே முடியாது மக்களே. இவளை வந்து அண்டா குண்டா அந்த சொல்லவே முடியாத அளவுக்கு வெயிட்டாக இருப்பாள். ம் இனிமேல் இவளை பயன்படுத்தாமல் வந்தால் பரவாயில்ல. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை இவளையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் இவளுக்காச்சும் ஒரு லைக் தாங்க. அதுக்கப்புறமா இது என் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிஸும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye. Stay home, stay safe. Bye.